சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக் இவங்க பேரெல்லாம் கேட்கும்போது தளபதி ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் பயங்கரமா கோபம் வரும். ஏன்னா ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட ஜெயிக்க முடியாத இவங்க நம்ம தலைவரை பத்தி பேசுறாங்களே அப்படின்ட்டு கண்டிப்பா கோபம் வரும். இவ்வளவு நாளா திமுகவை திட்டி பேசிக்கிட்டு இருந்தவங்க இப்போ தளபதியை திட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. சாட்டை துரைமுருகன் எக்ஸ் தளத்துல ஒரு நாளைக்கு 10 போஸ்ட் போடுறாரு அப்படின்னா அதுல 9 போஸ்ட் தளபதியை திட்டி தான் போட்டிருப்பாரு. அதே மாதிரி சாட்டை துரைமுருகனோட யூடியூப் சேனலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் சமீப காலமா போடுற எல்லா வீடியோக்கள்லயுமே தளபதியை திட்டி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா தளபதியை பத்தி பேசினாதான் அவருக்கு நல்லா வியூஸ் போகுது, நல்லா சம்பாதிக்க முடியுது. சோ தளபதியால தான் இப்போ சாட்டை துரைமுருகன் 3 வேளையும் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தளபதியை திட்டி வீடியோ போட்டா யார் யாரோ சாட்டை துரைமுருகனுக்கு காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. சோ மொத்தத்துல இப்போ நாம் தமிழர் கட்சி தளபதியை வச்சுதான் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தவெகவினர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தளபதி அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி ரொம்ப நல்ல கட்சி, நாம் தமிழர் கட்சிக்கு தளபதி ஆதரவு கொடுக்கிறாரு அப்படின்ட்டு சாட்டை துரைமுருகன்ல இருந்து சீமான்ல இருந்து அந்த கட்சியில இருக்க எல்லாருமே தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. இவங்க பொய் பிரச்சாரத்தை நம்பி தளபதி ரசிகர்களும் நாடாளுமன்ற தேர்தலில் சீமானுக்கு ஓட்டு போட்டாங்க. அதனாலதான் சீமானால 8% வாக்கு வங்கி வாங்க முடிஞ்சது. அந்த கட்சிக்கு தேர்தல் ஆணையத்துல அங்கீகாரமும் கிடைச்சது. அடுத்ததா தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி கூட TVK கூட்டணி வைக்கணும் அப்படின்ட்டு எல்லாருமே விரும்பினாங்க. சீமானும் பாத்தீங்கன்னா விஜய் கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்ட்டு ரொம்பவே ஆசைப்பட்டாரு. ஆனா தளபதி சீமான கரெக்டா கணிச்சு நீங்க எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே இல்ல அப்படின்ட்டு ஒரு சரியான முடிவெடுத்தாரு. தளபதி இப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த கட்சியோட உண்மையான சுயரூபம் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ 2026ஓட நாம் தமிழர் கட்சி மொத்தமா காணாம போகக்கூடிய சூழல் தான் இருக்கு. இதை ஏத்துக்க முடியாத நாம் தமிழர் கட்சியினர் விஜய் அரசியலுக்கு வந்தனாலதான் நம்ம இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டோம் அப்படிங்கிற ஆத்திரத்துல விஜயை திட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எலெக்ஷன் நெருங்க நெருங்க இவங்களோட பேச்சு அதிகமாகும், குறையறதுக்கு வாய்ப்பு இல்ல. சோ தளபதியோட ரசிகர்கள் அண்ட் தொண்டர்கள் எல்லாருக்குமே ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், இவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்களே அப்படின்ட்டு கோபப்பட வேணாம், இக்னோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. 35 லட்சம் பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, 8% வாக்கு வங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு மேடைக்கு மேடை பெருமை பேசிக்கிட்டு இருக்க நாம் தமிழர் கட்சிக்கு 2026 தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவாங்க. அந்த கட்சியோட 8% வாக்கு வங்கி 1% மாறும். வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.